ஒரு முறை திருச்சி ஹோட்டலில் தங்கியிருந்த எம்ஜிஆர் அவர்களை மதிய உணவிற்காக எனது வீட்டிற்கு அழைத்து போக சென்றிருந்தேன். மணி 1:30க்கு மேல் ஆகிவிட்டது. அவரே கேட்டார், சாப்பிட போகலாமா என்று. நான் போகலாம் என்றேன். எங்கே போகலாம் என்று கேட்டார். ஸ்ரீரங்கம் போகலாம் என்றேன். அங்கேயும் நல்ல நான்வெஜ் ஹோட்டல் இருக்கா என்று கேட்டார். இருக்கு என்றேன். நானும் எம்ஜிஆர் அவர்களும் எனது காரில் ஏறி பாலக்கரை வந்து கொண்டிருக்கையில் டிரைவரிடம் கத்தையாக 100 ரூபாய் நோட்டுகளை கொடுத்து ஏதோ கிசுகிசுத்தார். 10 நிமிடத்தில் பழக்குடை முதற்கொண்டு பல பார்சல்களுடன் வந்த டிரைவர் வண்டியை ஸ்ரீரங்கம் நோக்கி செலுத்தினார். நான் என்னன்னே நிறைய பார்சல்கள் வாங்கியிருக்கீங்களே, நாம வேற யாரையும் பார்க்க போகிறோமா என்று கேட்டேன். வண்டி ஸ்ரீரங்கம் ஊருக்குள் நுழைந்து ரங்கநாதன் கோயிலை தாண்டும் சமயம் பேசிக்கொண்டே வந்தவர் இரு கையையும் கூப்பி கைகளை உயர்த்தி வணங்கினார். ஸ்ரீரங்கநாத பெருமாளிடம் அவருக்குள் ஈடுபாடு என்னை சற்று சிலிர்க்கத்தான் வைத்தது. என்னப்பா சவுந்தரராஜா, ஹோட்டல் எங்கப்பா என்றார். வாங்க, அவசரப்படாதீங்க என்றேன். உங்க வீட்டில் ஏதாவது ஹோட்டல் வச்சிருக்கீங்களா என்றார் சிரித்து கொண்டே. கார் ஸ்ரீரங்கம் தேவி டாக்கீஸ் எதிரில் வளைந்து என் வீட்டு வளாகத்துக்குள் நின்றது. இருவரும் காரை விட்டு இறங்கினோம். எனது துணைவியார் புன்னகையோடு எம்ஜிஆர் அவர்களை வரவேற்றார். மணி 2:15 ஆகி விட்டிருந்தது. அன்னை சாப்பிடலாமா என்றேன். சற்று பொறுங்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று கூறி வெளியே சென்றவர் பழக்குடையை பார்சல்கள் போன்றவற்றை அவரே எடுத்து வந்து உள்ளே டேபிளில் வைக்க நான் பதறிப்போனேன். அவர் நினைத்திருந்தால் என்னையோ அல்லது எனது டிரைவரையோ அழைத்து அந்த வேலையை செய்ய சொல்லியிருக்கலாம். அவருக்கு ஒருவரை பிடித்து போய்விட்டால் இது போன்று அடுத்து என்ன செய்வார் என்பதை புரிந்து கொள்ளவே முடியாது. சாப்பாட்டு மேசைகள் எல்லா வகைகளும் தயாராக இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் கையை அலம்பிக் கொண்டு வந்து சாப்பிட அமர்ந்தார். அப்பப்பா, என்ன இது, ஒரு முனியாண்டி விலாஸ் ஹோட்டலையே வீட்டுக்குள் கொண்டு வந்துட்டீங்களா என்று சிரித்துக் கொண்டே கேட்டார். நாங்கள் முழுக்க முழுக்க சைவம் என்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு ஏற்கனவே நன்றாக தெரியும். ஏம்பா எல்லாம் படைச்சு வச்சு என்ன பிரயோஜனம், நான் மட்டும் உங்க முன்னால் அசைவம் சாப்பிடுவதற்கு எனக்கு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே என்றாரே. பார்க்கலாம், கோடான கோடி பேர்களின் பசியை போக்கி அந்த மாமனிதரின் ஒருவேளை பசியை போக்க எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பில் அவருக்கு மனத்தில் இப்படி ஒரு எண்ணமா என்று ஒரு கணம் கலங்கி போனேன். அண்ணே, நீங்க அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. எங்க குடும்பத்துல நீங்க மூத்தவர், இது உங்க வீடு என்று ஏதோதோ சொன்னேன். பிறகு ஒரு குழந்தையை போல சாப்பிட ஆரம்பித்தார். நான் பக்கத்தில் அமர்ந்து கத்தரிக்காய் புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை பார்த்த அவர், அது என்ன குழம்பு என்று கேட்க, கத்தரிக்காய் புளிக்குழம்பு என்றேன். அது எனக்கு கத்தரிக்காயோடு சேர்த்து ஊத்து என்று கூறி கையை நீட்டிவிட்டார். நன்றாக இருக்கிறது என்று ருசித்து சாப்பிட்டார். நான் அவரது அந்த குழந்தைத்தனத்தையே ஆவலுடன் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் ஏதோ ஒரு சிந்தனையில் இருப்பதை புரிந்து கொண்டவர் என்னவென்று கண்களாலேயே கேட்க நான் சொன்னேன், அண்ணே, எனக்கு அன்பேவா படத்துல வர்ற நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன் என்கிற பாட்டு தான் ஞாபகம் வருது. அதுல அந்த பாட்டு ஆரம்பிக்கும் போது நீங்க கருப்பு கலர் கண்ணாடி அணிந்து தொப்பியோட கையில் ஒரு ஸ்டிக்கோட ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்திருப்பீங்க. அந்த பாட்டின் முதல் 2 வரியை கேட்டுட்டு நீங்க உட்கார்ந்திருப்பது தெரியாம சரோஜாதேவி அங்க வந்து அந்த மரத்து மேல சாஞ்சு நின்னு எங்கேயோ பார்த்துக்கிட்டு தொப்பியையும் முகத்தையும் தடவ அவரது விரலை கடிச்சிருவீங்க.
மேன்மையான என் தவத்தை கலைத்த மேனகையே பிடி சாபம்னு என்னென்னமோ சொல்லுவீங்க. அவங்களும் நான் ஒன்றும் உங்களை தேடி வரல, ஒரு இனிமையான பாட்டை கேட்டு என்னை அறியாம வந்துட்டேன்னு ஏதோ சொல்லுவாங்க. நீங்களும் அறிந்து வருவது மோதல், அறியாமல் வருவது காதல்னு சொல்லுவீங்க. அதுக்கு அவங்க கத்தரிக்காய்ன்னு சொல்ல நீங்க வாழ்க கத்தரிக்காய் சொல்லுவீங்க. அதுதான் இப்போ எனக்கு ஞாபகம் வந்ததுன்னு சொன்னேன். அவ்வளவுதான், எம்ஜிஆர் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்து விட்டார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் நிறைய பேர்களிடம் வாழ்க கத்திரிக்காய் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். அவர்கள் எல்லாம் வேந்த வேந்த முழிப்பார்கள். எனக்கு மட்டும் தானே அதன் அர்த்தம் புரியும். திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து 1971 வரை போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் தோற்றியே வந்தது. திராவிட கட்சிகளில் 1977இல் தான் அதிமுக முதன் முதலில் அந்த தொகுதியை கைப்பற்றியது. அதன் எம்எல்ஏ இவர்தான். பின்னர் 1980, 84 மற்றும் ஜெயலலிதா ஆட்சியில் ஒருமுறையும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை அமைச்சராகவும் இருந்தவர் திருச்சி ஆர். சவுந்தரராஜன்.